ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 756 மற்றும் 757. போதனா நாள் 23/6/1978 வெள்ளிக்கிழமை. ஞானம் முக்திக்கு ஹேது, அதுவும் வீண்தானே பிரமம் என்றால் அல்ல என்று யார் சொல்லுவார்? இந்த பிரமத்தை சாஸ்திரத்தில் சம்வாதி பிரமம் என்பர். ரத்தின பிரபா உதாரணம். மாளிகை மேல் ஜன்னல் மூலம் பிரகாசம் கண்ட திருடன் ரத்தினமென்று எண்ணி சிரமப்பட்டு அங்கு சென்று பார்த்தபோது ரத்தினமே என்று ஒருவேளை காண்பது. ரெஃபரன்ஸ் ஸ்ரீ பஞ்சதசி தியான தீபம் ஸ்லோகம் 6. மூர்த்தி தளம் தீர்த்தம் நன்றாய் பணிந்து அவருக்கு வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே. மூர்த்தி உபாசனை சகுன உபாசனையே. அதனால் சித்த சுத்தியும் ஏகாக்கிரமும் சித்திகள் பலவும் உண்டாகும். ஞானம் உண்டாகும் என்று சொல்வது இல்லை. உலகியலில் அப்படி உபாசனா சித்தர்களை ஞானிகளாக உபச்சாரமாக கூறுவது உண்டு. கர்த்தாவும் போக்தாவும் நான் அன்று, நான் சிவனே என்று வேட்கை ஒளிந்திருப்போனே ஞானியாவான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் திருச்சிற்றம்பலம்.